வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thiruanga malai. thiruanga malai திருச்சிற்றம்பலம். அருளியவர் திருநாவுக்கரசர். நாவுக்கரசர். தலையே நீ வணங்காய் தலைமாலை தலைக்கணிந்து தலையாலே பழித்தரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன்றனை எண்டோள் வீசி நின்றாடும் பிரானை கண்கால் காண்மீகளோ. செவிகால் கேண்மீங்களோ சிவன் எம்மிறை செம்பவள எரிபோல் மேனி பிரான் திறம் எப்போதும் துஞ் செவிகான் கேண்மீன்களோ. மூக்கே நீ முரலாய் முதுகாடுறை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய். வாயே வாழ்த்து கண்டாய் மதயானை யுரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலைமங்கை மணாளனை நெஞ்சே நீ நினைப்பாய். கைகால் கூப்பித் தொழீர் கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பறையார்த்த பரமனை கைகால் கூப்பித் தொழீர். ஆக்கையார் பயனென் அரன்கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாது இவ் வாக்கையார் பயனென்ன கால்களார் பயனென்ன கரை கண்ட நுரை கோயில் கோலா கோபுர கோக்கரணம் சூழாக கால்களார் பயனென்ன. உற்றவளோடு உயிர்கொண்டு போம்போது பொழுது குற்றாலத்துறை கூத்தனெல்லாம் நமக்கு குற்றலுறாரே. இறுமாந்திருப்பேன் கோலோ ஈசன் பலகணத் தென்னம் பட்டு சிறுமா னேந்தித் தன் சேவடி கீழ்ச்சென்றங் கிரு அமர்ந்திருப்பான் கோலோ. தேடிக் கண்டு கொண்டேன் திருமாலோடும் நான்முகனும் தேடித் தேடா ஒண்ணா தேவனை என்னுள் தேடிக் கண்டு கொண்டேன். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.